சற்று முன் திமுகவிலிருந்து விலகினார் senthil balaji. அதிர்ச்சியில் ஒட்டுமொத்த திமுகவினர். அதாவது அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராகவும் தற்போது திமுக அமைச்சராக உள்ளவர்தான் senthil balaji. இவர் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் பணம் மோசடி செய்த வழக்கில் அமலாக்கத்துறையால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி நள்ளிரவு கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் நானூற்றி எழுபத்தோரு நாட்களுக்கு பிறகு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியதும் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார் senthil balaji. அந்த வகையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அமலாக்கத்துறை மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுவை விசாரித்த அபயா எஸ் ஓகா மற்றும் ஏ ஜி மாசி தலைமையிலான அமர்வு விசாரணையின் போது திங்கட்கிழமைக்குள் ஜாமீனா அமைச்சர் பதவியா என்பதை senthil balaji தெரிவிக்க கால அவகாசம் வழங்கி வழக்கை ஒத்திவைத்தனர். இதனால் முதலமைச்சர் Stalin சட்ட நிபுணர்களுடன் தீவிர ஆலோசனை நடத்தியதை அடுத்து senthil balaji அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில்தான் சட்டப்பேரவையில் உயிரி மருத்துவ கழிவுகளை கொட்டினால் விசாரணையின்றி சிறை தண்டனை விதிக்க வழிவகுக்கும் மசோதாவை அமைச்சர் senthil balaji தாக்கல் செய்வார் என நிகழ்ச்சி நிரலில் குறிப்பிடப்பட்டிருந்த நிலையில் அதை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுப்படி அமைச்சர் பதவியை senthil balaji ராஜினாமா செய்துவிட்டால் இன்று தாக்கல் செய்யப்படும் மசோதா சட்டப்பேரவையின் இறுதி நாளான ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு சட்டமாகும். அன்றைய தினம் senthil balajiயால் பதிலளிக்க முடியாது என்பதால் தான் மாற்று ஏற்பாடாக இன்று அமைச்சர் ரகுபதி மசோதாவை தாக்கல் செய்திருக்கலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த வழக்கிலிருந்து தப்பிக்க ஒரே வழி senthil balaji ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் கூறியதாலும் இதனால் திமுகவிலிருந்து விலக senthil balaji முடிவெடுத்துள்ளதாகவும் அவர் உறுதியாக ராஜினாமா செய்த பிறகு இந்த வழக்கிலிருந்து அவருக்கு விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருந்து வருகின்றனர். இதற்கு பிறகும் அவர் திமுகவில் இணைந்தால் வேறு ஏதேனும் அமலாக்கத்துறையால் பிரச்சனைகள் ஏற்படும் என்ற பதட்டத்திலும் இருந்து வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் இதற்காக முற்றுப்புள்ளி வைப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளும் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் senthil balaji விரைவில் முதலமைச்சர் Stalin அவர்களை நேரில் சந்தித்து இது குறித்து விளக்கம் அளிப்பார் என்றும் கூறப்பட்டு வருகிறது.